ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
தமிழக வெற்றி கழகம் காசுக்காண்டி வந்த கூட்டம் இல்ல.
இங்க சில பேர்லாம் வந்துட்டு பசங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பொம்பளை பிள்ளைங்க மேல இடிச்சு விழுந்து இன்னும் 4 பொம்பளை பிள்ளைங்களை காப்பாத்திக்கிட்டு அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருந்தேன். ஆனா ரொம்ப வெறுத்து போயிட்டேன்.
வந்துட்டு அங்க இருந்து இங்க வரைக்கும் விஜய பார்த்துட்டு வந்தோம் சரிங்களா? எதுக்கு இவர் திரும்பி இங்க வருவாரா?
நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம் அவரோட ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியிலையும் ரெண்டாவது மாநாடு மதுரை பாரபத்திலையும் பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இந்த நிலையில விஜய் தன்னோட முதல் பிரச்சாரத்தை திருச்சி மரக்கடை பகுதியில தொடங்கினாரு. காலையில 9:40க்கு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புனவரு தொண்டர்கள் வெள்ளத்துல மிதந்து 3 மணிக்கு தான் mgr சிலை கிட்டயே போனாரு. 10 மணிக்கு விஜய் வந்துடுவாருன்றதுதான் அஜெண்டா. இதுக்காக காலையில 6 மணில இருந்து தொண்டருங்க வெயிட் பண்ணி இருக்காங்க.
நடந்தே வந்திருக்கோம். நாங்க trichy தான். விஜய் பாக்குறதுக்காண்டி நாங்க நைட்லாம் தூங்கல, 3 நாளா விஜய் பார்த்தா போதும்னு இருக்கோம்.
எத்தனை மணிக்கு வராரு? எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க?
அவங்க 10 மணிக்கு வராங்க, நாங்க 6 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
கொளுத்துன வெயில குத்தாட்டம் போட்டு தொண்டருங்க ஜமாச்சிட்டாங்க.
என்ன சொல்ற நீ போற? பாப்பா பாப்பா நீ இங்கிட்டு வாமா.
நேரம் ஆக ஆக தொண்டருங்க கூட்டம் அதிகமாயிடுச்சு. கூட்ட நெரிசல்ல சிக்கி தொண்டருங்க கொத்து கொத்தா மயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
ஒரு வழியா விஜயும் வந்தாருங்க. சரி, அவர் என்னதான் பேச போறாருன்னு ஆவலா இருந்த தொண்டர்களுக்கு அடுத்த ஷாக். விஜய் வேன்ல ஆடியோ பிரச்சனை, மைக்கு வேலை செய்யல. விஜய் என்ன பேசுறாருன்னு தெரியாம தொண்டருங்க கத்தி கூச்சல் போட்டு அமர்க்கலப்படுத்திட்டாங்க.
அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்குது. நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிற இடம், கல்விக்கு பேர் போன இடம், மதச்சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பேர் பெற்ற இடம், கொள்கை உள்ள மண் இது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு எமோஷனல்.
விஜயை பார்த்த ஹாப்பில மக்கள் கிளம்புவாங்கன்னு பார்த்தா விஜய் வேன் கூடயே போய் கடும் டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு.
இப்போ காலைல வந்து 9 மணிக்கு வந்தோம். இங்க வர வரைக்கும் நாங்க பார்க்கவே இல்ல, சாப்பிடல, தண்ணி இல்ல, எதுவுமே இல்ல. ஒரு தாட்டி பார்த்துட்டா போதும், அவர் எங்களை திரும்பி பார்த்தா போதும்னு இருந்துச்சு. வந்தாரு, வந்து வேனுக்கு மேல எங்களை பார்த்து எல்லாரையும் பார்த்தாரு. ஒருத்தர் வீட்டுல எல்லாரையும் பார்த்து எல்லாருக்கும் பிளையிங் கிஸ்.
செம்மையா இருந்துச்சு. அவர் அங்கிருந்து வரும்போது எல்லாத்தையும் பார்த்து பாய் சொல்லிட்டு ரொம்ப சாமா இருந்தது. செம்ம கியூட்டா இருந்தாரு.
ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பு போதும் எங்களுக்கு. நாங்க அவரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா.
எல்லாரும் கண்டிப்பா டிவி கேட்க ஓட்டு போடுங்க, தலைவருக்கு ஓட்ட போடுங்க.
போடுங்க.
விஜய் பார்த்தோம், Tvk தான் கண்டிப்பா 2026. ஆஹா, இப்ப கத்துனது அந்த சைடோட ஸ்பீக்கரை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. அதனால சுத்தமா எதுவுமே கேட்கல. அவர் பேசுனது கேட்கல கேட்கலன்னு பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் அப்பயுமே அந்த ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணாங்க. ட்ரம்ஸ் போடும்போது மட்டும் அந்த ஸ்பீக்கர் ஆன் பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்ல தான் பண்ணிருந்தாங்க.
தமிழக வெற்றி கழகம் காசுக்காண்டி வந்த கூட்டம் இல்ல. ஒவ்வொரு மக்களும் அவங்கவுங்க அவங்க காசை செலவு பண்ணி வந்திருக்காங்க. இந்த வருஷம் 2026 தமிழக வெற்றி கழகம் தான்.
தளபதியை பார்த்தோம். 2026 தளபதி Tvk தான். வந்தா வரலாறு தான்.
வந்தா வரலாறு இல்ல,
வராரு Tvk தான்.
ஏற்பாடெல்லாம் எப்படிமா பண்ணிருந்தாங்க? என்ன பாத்தீங்களா? எவ்வளவு நேரம் ஆச்சு?
ரொம்ப நேரம்
அவருக்கு வர்றதுக்கு வழியை விடலையே.
அங்க இருந்தே கும்பல்ல தான் வந்தாரு. நாங்க காலையில 8 மணிக்கு தான் வந்துட்டோம். 8 மணில இருந்து இங்கதான் இருக்கோம்.
பாத்தீங்களா?
விஜய் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்,
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். இல்ல, நான் நாங்க அந்த சைடு பாலக்கரையில பாத்துட்டேன்.
காலையில 8 மணில
நானு மறுபடியும் பாலக்கரையில இருந்து இவ்வளவு தூரம் வந்து இங்க பக்கத்துல நேர்ல அங்க வண்டி உள்ள இருந்தனால பாக்க முடியல. இப்ப இங்க வெளியே ஏஞ்சி நின்னு பேசணும் போது இப்ப நாங்க இங்க இருந்து பார்த்தோம்.
பக்கத்துலயே பார்த்தோம், பக்கத்துலயே இருந்து பார்த்தேன். 2026ல அவர் தான் சிஎம் வராரு. trichy
ஏற்பாடெல்லாம் எப்படி பண்ணியிருந்தாங்க? என்ன காலைல எத்தனை வரேன் இருந்தாரு, எப்ப வந்தாங்க?
காலைல 10 மணிக்கு வந்தாரு. இங்க வர்றதுக்கே இவ்வளவு நேரம் ஆச்சு.
காலங்காத்தால 6 மணிக்கு வந்தேன் நான். சாப்பிடல இன்ன வரைக்கும். இல்ல வந்துட்டு அங்க இருந்து இங்க வரைக்கும் விஜயோட பார்த்துட்டு வந்தோம். சரிங்களா? எதுக்கு இவர் திரும்பி இங்க வருவாரா? இப்ப இங்க வந்துட்டாரு, திரும்பி 4 வருஷம் கழிச்சு தானே வருவாரு. இதுனா எத்தனை பேரு இன்னும் சாப்பிடக்கூடிய இல்ல.
இன்னும் சாப்பிட கூட இல்லை, இன்னும் இப்பதான் போய் சாப்பிட போறோம் நாங்க.
இல்ல ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்களா?
ஏற்பாடுலாம் தரமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு, தரமா இருந்துச்சு.
கேட்ட தண்ணி எல்லாம் கொடுத்தாங்க,
எல்லாரும் கொடுத்தாங்க. பாடி கார்ட்ஸ் மேல இருந்து அப்படியே தண்ணி கேட்கும் போது நடுவுல 2 பேர் வந்து மயக்க போட்டு விழுந்துட்டாங்க.
கொடுத்துட்டே சப்ளை பண்ணிட்டே இருந்தாங்க.
சன் அந்த ஒரு டீம் ஹரியப் வந்து காருக்குள்ள ஏத்தி அந்த டீம் எடுத்துட்டு போயிட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு.
trichy மரக்கடை பகுதியிலிருந்து விஜய் Ariyalur கிளம்பினாரு. Ariyalur ல அவருக்கு ஒதுக்கப்பட்ட டைம் 2 மணி. ஆனா விஜய் ராத்திரி 8 மணிக்கு தான் Ariyalur போயிருக்காரு. பல மணி நேரம் விஜய்க்காக வெயிட் பண்ண தாய்க்குளம் அவரை பார்த்துட்டு அவரு பேசுறதுக்கு முன்னாடியே கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கூட்டத்துல இருந்த ரசிகருங்க பேனர் மேல ஏறி அதை கிழிச்சு ரகளை செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் நோட் பண்ணிட்டு வெறும் 15 நிமிஷம் பேசின விஜய் ஜூட்னு கிளம்பிட்டாரு. Ariyalur ல இருந்து கிளம்பவே 10 மணி தாண்டிடுச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை. எனக்கு எல்லாத்தையும் இந்த வேலையும் இல்லை. இந்த விஜய் தனியாளா இருப்பான்னு பார்த்தா எப்ப பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிகளுக்கெல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது என்ன பெரிய விஷயம்? இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் என்ன இருக்கு. இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு. வீட்டு நம்பர் 0ன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன். தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா. அப்பதானே ஒரே நேரத்துல இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும்.
இதுக்கு பேர் என்னங்க? ஜனநாயக படுகொலை தானே. அடுத்து டீலிமிட்டேஷன், பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு. நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலையை ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானு நீங்க எல்லாரும் I love you. Thank you, thank you, thank you. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 505 தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றி இருக்கு? எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட ரீல்ஸ் வேற ரியாலிட்டி வேற நீங்களே சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்பட்டும் ரீல்ஸ் தான்.
விஜயோட நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் perambalur ல நடக்க இருந்துச்சு. 5 மணிக்கு விஜய் வருவார்னு சுமார் 3 மணில இருந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராத்திரி 12 மணி ஆகியும் விஜய் வரல. perambalur க்கு விஜய் வரமாட்டாருன்னு ஏற்கனவே கட்சி வட்டாரத்துல தெரிஞ்சுதா சொல்லப்படுது. ஆனாலும் விஜய் வருவாரு, பேசலனாலும் கையை அசைச்சிட்டு போவாருன்னு மக்கள் ரோட்லயே இருந்திருக்காங்க. இந்த வராரு அந்த வராருன்னு புள்ளிங்கோ பசங்க ராத்திரி பைக் ஓட்டிட்டு ரகளை செஞ்சதுதான் மிச்சம். ராத்திரி 1:30 மணி ஆகியும் விஜய் வந்த பாடில்ல. இதுக்கு மேல விஜய் வரமாட்டாருன்னு மக்கள் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா களைய ஆரம்பிச்சுது.
நான் வந்து பாத்தீங்கன்னா மதியம் 2:30க்கு வந்தேன். 3 மணில இருந்து இந்த இடத்த விட்டு நவரல, சாப்பிடல, எதுவும் இல்லை. தலைவரை பார்க்கணும், எப்படியாவது பார்த்துடணுன்ட்டு இந்த குழந்தையோடய நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். ஆனா கடைசியில எல்லாமே ஒரு ஏமாற்றமா இருக்கு. எப்படி சொல்றது, இங்க சில பேர்லாம் வந்துட்டு பசங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பொம்பளை பிள்ளைங்க மேல இடிச்சு விழுந்து இன்னும் 4 பொம்பளை பிள்ளைங்களை காப்பாத்திக்கிட்டு இந்த குழந்தைய அந்த இடத்துல காப்பாத்தி மூச்சு வாங்கி எனக்கு லோ பிபிங்கனால ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த விட்டு போயிட்டேன். ரொம்ப வெறுத்து போய் தான் போனேன். எனக்கு அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருந்தேன். ஆனா ரொம்ப வெறுத்து போயிட்டேன். கரெக்டான ஒரு கைடு இல்ல, கரெக்டா எதுவுமே ப்ராப்பரா இல்ல, குழந்தைங்களுக்கு தண்ணி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் வரங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா எல்லாருமே சேர்ந்து ஒத்துமையா எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அவர் இன்னமும் சொல்றேன், இங்க இருக்கவங்களாலதான் அவருக்கு கெட்ட பேர் வருது.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதியோட வருகைக்காக நாங்கள் காலையிலேருந்து மக்கள் பெரு ஆதரவோட நின்றுருந்தோம். எதிர்பாராதவிதமாக இந்த மாதிரி கேன்சல் ஆனதால எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இருந்தாலும் தலைவர் மீண்டும் ஒரு முறை எங்கள் தொகுதிக்கு வருவார்ன்ற நம்பிக்கையில் இந்த அறிவிப்பு வந்திருக்கிறதுனால இதை நாங்கள் கவலையோடு இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நடக்காமல் எங்கள் தலைவருக்கு முழு ஒத்துழைப்பு அரசுலேருந்து எதிர்பார்க்குறோம். பாதுகாப்பு, முறையான பாதுகாப்பு கொடுத்து எங்கள் பிரச்சாரத்தை நல்லபடியாக செய்கிறதுக்கு நாங்கள் தலைவர்கிட்ட நாங்கள் கோரிக்கையாக வைத்துக்கிறோம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியை பார்க்கறதுக்காக பொதுமக்கள் ஆகிய அனைவருமே இங்கே வந்து கூடியிருந்தாங்க. பெண்கள் அனைவருமே கூடியிருந்தாங்க. கட்சி சார்பாக நாங்கள் நிறைய கூட்டம் இருந்தாலும் காவல்துறையோட ஒத்துழைப்பு மூலியமா இதை சரிப்படுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த நிகழ்வு நடந்திருக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். மீண்டும் ஒரு முறை தளபதி இங்கே வரேன்னு சொன்னதுனால நாங்கள் கவலையோடு இருந்தாலும் நாங்கள் அடுத்த முறை நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தை வந்து கலையிறோம்.
பல மணி நேரம் காத்து கிடந்தோம் விஜய் வரலன்னு கடுப்பான தொண்டருங்க காலையில பகிரங்கமா போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டாங்க. ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட ஸ்டார்ட் ஆன விஜய் ஃபர்ஸ்ட் பிரச்சாரம் முழுசா கம்ப்ளீட் ஆகவே இல்ல. திட்டமிட்டபடி அவரு perambalur க்கு போகல. இது தொண்டருங்க மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. முறையான திட்டமிடல் இல்ல, சரியான ஏற்பாடு இல்லைன்னு பலரும் புலம்புனாங்க. எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் ப்ரோன்னு ரசிகருங்க எரிச்சலோட அப்செட்டா டைலாக் பேசிட்டு வீட்டை பார்க்க கிளம்பி போயிட்டாங்க. இனி வர பிரச்சாரத்துல விஜய் என்ன செய்ய போறார்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.